ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். இது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு போட டைம் இல்லாததால் நான் போட முடியல. இன்றைக்கி நான் எதுவும் செய்யலை. இன்றைக்கி என்ன பிரதோஷம் இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி எதுவும் நான்வெஜ்லாம் கிடையாது. சூப்பரான கணவாய் தொக்கு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. உங்கள் சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கணவாய் மீன் கடையில் வாங்கிட்டேன். ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு அதை நம்ம வீட்லேயே க்ளீன் பண்ணி அழகாக பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்து வச்சிருக்க அந்த கணவாயை பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அந்த கணவாயில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் கேஸில் வேக வச்சுக்கோங்க. ஏன்னா கணவாயிலேருந்து நிறைய தண்ணி வரும். இறால எப்படி தண்ணி வருமோ அதே போல் கணவாயில் நிறைய தண்ணி வரும். கணவாய் எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி நான் வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் என்னோடய சேனலில் பார்த்து. ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், லாங் வீடியோலையும் போட்டிருக்கேன். அந்த பக்கம் நம்மளுக்கு கணவாய் வந்துகிட்டே இருக்கணும். இந்த பக்கம் நம்ம வந்து கணவாய்க்கு எப்படி தொக்கு பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். 2.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம். அந்த வெங்காயத்தை போட்டுட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கல் உப்பு போட்டுக்கோங்க. எப்பயுமே கல் உப்பு மஞ்சள் தூள்லாம் போட சொல்ல நம்மளுக்கு வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துடும் டக்குன்னு. அதுக்காகத்தான் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து கணவாய் வேக வைக்க சொல்லவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். கணவாயில் கண்டிப்பாக ஒரு மாதிரி கவுச்சி வாடை கொஞ்சம் கூடவே வருங்க, கண்டிப்பாக வரும். அதனால் அது கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் கூட போகிறது தப்பு கிடையாது. வெங்காயம் சூப்பராக வதங்கின பிறகு தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி உள்ளே அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நான் செதை மட்டும் போட்டிருக்கேன். அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதையும் நம்ம வதக்கலாம். தக்காளியை போட்டுட்டு நல்லா மூடி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி சூப்பராக நம்மளுக்கு வந்து அது வதங்கி வந்துடும். இந்த பக்கம் கணவாய் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு ஒரு ஆஃப் குக் ஆகிடுச்சு சூப்பராக. ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். அந்த வெந்த கணவாயை இந்த பக்கம் வெங்காய தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு எனக்கு. அந்த கணவாயை மொத்தத்தையுமே அழகாக தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு அதை தொக்குல போட்டுட்டு நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். காரம் ரொம்ப காரம் இருக்காது, ஓரளவுக்கு காரம் கம்மி. ஏன்னா மிளகுத்தூள் ஆட் பண்ண போகிறதால நான் வந்து மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கேன். 3/4 கிலோ கணவாயின்றதுனால நம்ம கொஞ்சம் கூட போட்டால் நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். 2.5 ஸ்பூன் போட்டுட்டு சும்மா தண்ணி பார்த்தீங்கன்னா நான் நிறையெல்லாம் விடலை. ஒரு சின்ன கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நான் வந்து ஆஃப் குக் தானே பண்ணியிருக்கேன் கணவாய், கண்டிப்பாக அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் நம்ம வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. அவ்வளோதான். இந்த மிளகாத்தூள் தண்ணியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கணவாயை பாருங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதாவது ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, ரொம்ப சிம்லேயும் வைக்காமல் மீடியமில் வச்சுட்டு விட்டுடுங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் கலரி விடுங்க. மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும். நான் வந்து ஒரு 2 வாட்டி எடுத்து கலரி விட்டேன். ஓரளவுக்கு சூப்பராக எனக்கு வெந்து வந்த பிறகு மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு, குட்டி ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தாராளமாக மனம் போல் தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு கணவாய் வந்து ரொம்ப வெந்தும் இருக்காது, சாஃப்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நிறைய பேர் கணவாய் சாப்பிட மாட்டீங்க. கண்டிப்பாக கணவாய் வந்து எடுத்துக்கோங்க. முதுகு வலி, பேக் பெயின் ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் இருக்காங்க இல்லையா, டெலிவரி ஆனவங்க, ஆப்ரேஷன் பண்ணவங்க, பேக்கில் ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்து இந்த கணவாய் சாப்பிட்டீங்கன்னா அந்த ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக குறைஞ்சிட்டே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு பிடிக்காது, ஆனால் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக எவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன்ட்டு. இது நீங்கள் சுட சுட சாதத்தில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு சாப்பிட சொல்ல இருக்கும் பாருங்கள், சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவல் ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கணவாய் ரெசிபி வேறு லெவல் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you so much.